பல்வேறு பகுதிகளில் அடிப்படை வசதிகள் செய்து தரக் கோரி திமுக சார்பில் மாநகராட்சி ஆணையாளரிடம் மனு அளிக்கப்பட்டது. கோவை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் மழைநீர் வடிகால் முறையாக இல்லாததால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். உக்கடம் ஜி எம் நகர், ரமலா நகர், ஃபாத்திமா நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழைநீர் வீடுகளுக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் விடிய விடிய தூங்க முடியாமல் தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து இப்பகுதியில் முறையான மழைநீர் வடிகால் அமைக்க கோரி திமுக சட்டமன்ற உறுப்பினர் நா.கார்த்திக் கோவை மாநகராட்சி ஆணையாளர் ஷர்வன் குமாரை நேரில் சந்தித்து மனு அளித்தார். இந்த சந்திப்பின் போது மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் பி நாச்சிமுத்து, பகுதி கழக செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
கழிவு நீரும் சாக்கடை நீரும் கலு கலந்து வீடுகளுக்குள் புகுந்து விடிய விடிய அந்த மக்கள் தூங்காமல் குழந்தைகளோடு பரிதவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலை இந்த மாநகராட்சி பகுதியில் இருந்து கொண்டிருக்கிறது. ஜிஎம் நகர் பகுதியில் தொடர்ந்து பல முறை மாநகராட்சியின் சார்பில் மாநகராட்சியிலே பல்வேறு கடிதங்கள் கொடுத்தும் இதுவரை மாநகராட்சி அந்த பகுதியிலே சரியான மழைநீர் வடிகாலை கட்டவில்லை. அதை போலவே அந்த எழுபத்தி நான்காவது வட்டம் ஜிஎம் நகர் பகுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய ராஜவாய்க்கால் மிகப்பெரிய ஓடை நீண்ட நெடுங்க.